மிகவும் சிறப்பான முறையில் chennaiyilayothi ஷோ ஆனது நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் நம்ம கூட இருக்கிறது நம்மளுடைய காத்தாடி ராமமூர்த்தி ஐயா அவர்கள். அவங்களோட மிஸ்ஸஸோட வந்திருந்தாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சங்கரா டிவி நேயர்களுக்கு காத்தாடி ராமமூர்த்தி, மிஸ்ஸஸ் காத்தாடி ராமமூர்த்தின்னு அன்பு வணக்கங்கள். சொல்லுங்கள்,
இந்த chennaiyilayothi ஷோ எப்படி இருந்தது?
எப்படி இருந்ததுன்னா, இது வந்து நான் சென்னையிலே இல்லையே, இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் அயோத்தியிலே தான் இருந்தேன். இப்போ தான் உங்களுடைய இன்டர்வியூக்காக தான் இப்போ சென்னைக்கு வந்திருக்கேனே தவிர, இன்னமும் இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் அயோத்தியிலேருந்து இந்த ராமருடைய தரிசனத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இது மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை எல்லா நேயர்களும் இங்கிருந்தபடியே கண்டுகளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சங்கரா டிவிக்கு அனந்த கோடி நமஸ்காரம் தான் சொல்லணும்.
இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற எல்லாரும் ராமரை பார்த்து இந்த விஷயம் கத்துக்கணும் அப்படின்னா அது எந்த விஷயமா இருக்கும் ஐயா?
ராமரை பார்த்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை, நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை நான் சொல்லி தான் அவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க அவங்க மனசாட்சியே அவங்க அவங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் சொல்லும்.
chennaiyilayothi நீங்க பார்த்துட்டீங்க, ஆனா அயோத்தியாவுக்கு போய் நேர்ல நம்ம லல்லா ராமரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிளான் பண்ணிருக்கீங்களா? எப்போ போறதா இருக்கீங்க அயோத்தியாவுக்கு?
அயோத்தியாவுக்கு போகிறது வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் இப்போ நான் சொன்னேன் முதல்லயே. அந்த ராமரையே கொண்டு வந்து இங்கேயே கண் முன்னாடி சங்கரா டிவி நிறுத்து, அதுக்கப்புறம் எனக்கு அங்கே போகணும். கடவுள் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கிறார். அதனால் ஒரு இடத்துக்கு போய் தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் இதயத்திலேயே கடவுள் இருக்கிறார்னு பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கேருந்து அயோத்தியாவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. மனசால் அவரை தியானம் பண்ணாலே போதும்.
ஏர்லி மார்னிங்கே வர வேண்டியவன். நல்ல முக்கியமான கோல்டன் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன். I am 83 now, coming from Mogappair East, TV Narayanan. எனக்கும் சங்கரா டிவிக்கும் ரொம்ப பந்தம் உண்டு. எல்லாரும் டாப் ஃப்ரம் ஸ்ரீராம் டு மோனிஷா, அந்த செத்பட்டில் இருக்க ஆஃபீஸ் எல்லாரையும் தெரியும். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணிவிடுவேன். Only in Chennai it happens. So ரொம்ப நல்ல ப்ரோக்ராம் எல்லாமே நல்லா இருக்கும். நான் தான் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்த அந்த இது கவர்னர் வந்து ஸ்பீச் கொடுத்தது இளையராஜா. எல்லாமே பொதுவாக உங்கள் ஃபங்க்ஷன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி. சென்னைக்கு இன்றைக்கி இந்த ட்ரிப்பு வந்திருக்கள். எங்களுக்கு எல்லாருக்குமா திரேதா யுகத்தையே காமிச்சு கொடுத்துருக்கள் எப்படின்னு. அதில் டிவியில் ஆற்றுல பார்த்தது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அதை நம்ம சென்னையில் கொண்டு வந்து எங்களுக்கு எல்லாம் அந்த சீனரி எல்லாம் கொண்டு வந்து காமிச்சது. எல்லாத்துக்கும் மேலே ராமர் பட்டாபிஷேகம் ஒரிஜினலாக கொண்டு வந்திருக்கள். அவரே கூட்டின்னு வந்துட்டார் சென்னைக்கு. ரொம்ப ரொம்ப டிவைனாக இருக்குது. அதே இதை நல்ல விரதம் இருந்து பரதாழ்வார் மாதிரி நமக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்கள் அசராமல் கொண்டு வந்து, யார் என்ன சொல்கிறான்னு பரவாயில்லன்ட்டு கலாட்டாக்கள் ஒரு பக்கம் காலம்பரி இருந்துருது. அதனால தான் எனக்கு கொஞ்சம் என்ன இருந்தாலும் அந்த தன்னோட கான்ஃபிடென்ஸுங்கிறது கொஞ்சம் சேஃப்டி பர்பஸில் நம்ம கம்யூனிட்டிக்கே குறைவாக போச்சே, அது ஒரு துர்லபம் மாதிரி உள்ள சம்பவம். இருந்தாலும் நம்ம யூனிட்டி வந்தோன்னா towards the spiritual side we will bright. அங்கே டவுனு எதுக்கிறவன் சும்மா எதிர்ப்பாங்க. அது அரசியல் பேதலில் இந்த இடத்துல சொன்னால் நல்லா இருக்காது. நீங்கள் கட் பண்ணாலும் நல்லதை எடுத்துக்கோங்க. என்னோட மனசு சுத்தமாக 83 வயசில் இன்றைக்கி அன்னைக்கு ஏற்கனவே எனக்கு எங்கள் அப்பாலாம் சொல்லி கொடுத்து ஒரு 150 வயசு சமாச்சாரமே தெரிஞ்சிருக்கு இல்லையே, தெரிஞ்சிருக்கு, நியாயம் இருக்குது. அதை விட இப்போ வந்து அதுக்கு முன்னால் யுககாலத்தில் திரேதாயுகத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கா. அதுக்கு hats off to Prime Minister and all the team including yourself, your media, everything. நல்ல you take the என்ன சொல்கிறது, you the desk of Vijay TV, அந்த கம்பார்ட்மெண்ட் அப்படியே அழகாக கொண்டு வந்திருக்கு. We are very much happy. We thanks Sriram CEO and other office staff and you including. ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எங்களை வர வச்சு நல்ல எங்களையும் சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக, அதுவும் 500 வருஷம் யுக யுகத்தை பார்த்துட்டு வந்துட்டேன்னு சொல்லலாம். ராமர் அப்படி ஜொலிக்கிறார், இங்கேருந்து போகிறதுக்கே இஷ்டம் இல்லை. கவர்னர் கூட வந்திருந்தார், பார்த்து அவர் நான் உட்கார்ந்த இடத்துக்கு வந்து என்ன நமஸ்காரம் பண்ணார்.
chennaiil ayothi நிகழ்ச்சியை பார்த்துட்டு வந்த மற்றொரு பார்வையாளரோட இப்போ நம்ம பேச போறோம். வணக்கம் மேம், எங்க இருக்கீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்க பேர் என்ன?
வணக்கம். என் பேர் பாலாம்பாள் கண்ணன். அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் MMDலேருந்து வரேன். சென்னை தான் நான். எனக்கு சங்கரா டிவி ரொம்ப பிடிச்சமான சங்கரா டிவி. காத்தால எழுந்தவுடனே சங்கரா டிவி தான் நான் முழிப்பேன். என்னோடய சங்கரா டிவி ரொம்ப பிடிச்சது. நான் நிறைய ப்ரோக்ராம் கொடுத்துருக்கேன். சாத்விக ருசி கொடுத்துருக்கேன், 2 ஐட்டம் கொடுத்துருக்கேன். அப்புறம் என்னோடய ஆர்ட் ஒர்க் கொடுத்துருக்கேன். நான் பாடியிருக்கேன், பஜன் பாடல் ஒன்று பாடியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ரோக்ராம் இதெல்லாமே. சங்கரா டிவி ரொம்ப அற்புதமாக எல்லா நிகழ்ச்சியும் ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. அவங்களுடைய ப்ரோக்ராமுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
அருமை மேம், அருமை. ஸோ chennaiil ayothi இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தது மேம்?
நிகழ்ச்சி சொல்லவே முடியாது, என்ன அனுபவிச்சேன் இன்னைக்கு. என்னோடய கால் வருத்தம், இடுப்பு வலி, அதோடு வந்திருக்கேன். என்னென்னா எனக்கு கொஞ்சம் மனசு சேஞ்ச் வேணும், என்னோடய உடம்பு சரியாகணும். மோரோவர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு எல்லாரும் உலகத்தில் மக்கள் எல்லாருமே கொடுத்து வச்சுருக்கணும். ரொம்ப அற்புதமாக எல்லா நிகழ்ச்சியும் ரொம்ப நல்லா சொன்னாங்க. தாமல் தாமல் சார் ரொம்ப அழகாக சொன்னார். பாலகாண்டம் ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பாலகாண்டம் கேட்குறேன். அவ்வளோ நல்லா இருந்தது. கிஷ்கிந்தா காண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம் எல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா நல்லா சொன்னாங்க. பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. டான்ஸு சூப்பரோ சூப்பர். எல்லா நிகழ்ச்சியும் ரொம்ப அற்புதமாக சந்தோஷமாக நான் அன்றைக்கி அனுபவித்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you so much ma'am. Chennaiil Ayothi show வந்து பிரம்மாண்டமாக நடந்தது அப்படின்னு நான் சொல்றதை விட பார்த்துட்டு வந்த பார்வையாளர்கள்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்ஸ், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் முகப்பேர்லேருந்து வந்திருக்கேன்.
நீங்க?
நான் மயிலாப்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
சூப்பர். ஸோ இந்த chennaiyilayothi ஷோ எப்படி இருந்ததுன்னு சொல்றீங்களா?
ரொம்ப அருமையாக இருந்தது. ஏன்னா எங்களை மாதிரி கொஞ்சம் ஏஜ் இருக்கெல்லாம் போக முடியாது, அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறவங்க தான் போக முடியும். அதனால இங்கே நீங்கள் சங்கரா டிவி மூலமாக இந்த நடத்துகிற நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துருது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட்டு என்னோட பீரியடில். எனக்கு வயசு 68 இயர்ஸ் ஆகுது. இந்த மாதிரி அயோத்தியில் நடக்கிறதே அப்படின்ட்டு நீ கார்த்தால எப்படிடா நம்மளால் அயோத்தியில் முடியலையேன்னு நினச்சேன். இங்கே வந்து பார்த்த உடனே ரொம்ப நன்னா இருந்தது. எப்படி நம்ம அயோத்தியில் எப்படி இருப்போம், பக்தி பரவசத்தில் மூழ்கி இருக்கிற மாதிரி அமைஞ்சிருந்தது. இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த சங்கரா டிவி பெரிய மனசுக்காரா எங்களெல்லாம் பக்தி வெள்ளத்தில் ஆழ்த்தினா. எஸ்பெஷலி மிஸ்டர் துஷ்யந்த் ஸ்ரீதர் சொன்ன கிஷ்கிந்தா காண்டம், அதோட உள்ள அர்த்தம் எல்லாம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது. அப்புறம் நம்ம மாண்புமிகு கவர்னர் ரொம்ப நம்மளோட கல்ச்சரை பற்றி பேசினதெல்லாம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு சொல்லுங்க.
எனக்கு பிடிச்சதுன்னா கவர்னர் ஐயாவோட பேச்சு ரொம்ப அருமையாக இருந்தது. அவர் aanmigam த்தில் ஈடுபாடாக ஒவ்வொன்றும் சொல்கிறது நமக்கே கண்ணீர் வருது. அப்புறம் இளையராஜா சார் பேசினாங்க, மற்றும் மற்ற எல்லாரும் வந்து பேசினது ரொம்ப அருமை, ரொம்ப அருமையும் அருமை.
ஸோ உங்களுக்கு பார்த்த வரைக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது இல்லையா?
ரொம்ப.
வணக்கம். இந்த வாய்ப்பு என்னை சொல்கிறதுக்கு அளித்த சங்கரா டிவிக்கு என் மனங்கலந்த நன்றி. வணக்கம்.
ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம். அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே, அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே, அன்பென்ற நிலையாய் தவழும் ஆனந்த ரகுநாயகரே, அயோத்தியில் அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே, ஸ்ரீராமனே, ஸ்ரீராமனே.
ஜெய் ஸ்ரீராம்.
ராமர் மேல இருக்கிற பக்தி அத்தனையுமே வந்து பாட்டாவே நீங்க பாடிட்டீங்க.
இல்லை, அந்த பாட்டு பாடுறதே நமக்கு உடம்புலாம் ஒரு புல்லரிப்பாக தான் இருக்கு. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.